வணக்கம். இன்றைக்கி Mushroom gravy சூப்பராக டேஸ்ட்டாக ஈஸியாக சட்டுன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். ரெண்டா மூணாக மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு லவங்கம், அன்னாசிப்பூ, பட்டை கொஞ்சம், கல்பாசி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி அஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டு நல்லா இந்த மஷ்ரூமை வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கி செய்யும் போது மசாலா இதுக்குள்ளே நல்லா ஊறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மஷ்ரூம் நல்லா வதங்கிடுச்சு. வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு எடுத்து வச்சுருக்க மசாலாவை எடுத்து போட்டுடலாம். முந்திரியையும் போட்டுக்கிறேன், இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வேறு ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா கொதித்ததும் எடுத்து வச்சுருக்க மசாலாவை எடுத்து ஊற்றிடலாம். மசாலா நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ இது இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற மஷ்ரூமே இதில் சேர்த்துடலாம். மஷ்ரூம் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இறக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான Mushroom gravy ready. Idli, dosa, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.